விலை எப்படி எல்லாத்தையும் லைவ் விலை எப்படி இந்த கடா?
எந்த கடை கையில ஒடிச்சிருக்கிறது இருபத்தோராயிரம் ரூபா.
நான் கையில பிடிச்சிருக்காங்களா? இருபத்தி ஒண்ணு. எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி?
இது இளையர் சமத்துல.
இளையரசன் என்றால் எத்தனை கொண்டு வந்தீங்க? எப்படி வித்துச்சு?
இன்னும் ஒரு பன்னெண்டு கொண்டு வந்தோம்.
ஏம்மா நிக்க இடமே இல்லையா?
இன்னும் ஒரு மூணு இருக்கு.
அங்கங்க அடிச்சுட்டுல இருக்கு.
ஆ ஓ பயங்கர கூட்டம் இல்லையா?
அப்படியா?
ஆ
ஹோய் ஹோய் ஹோய்.
அப்படி வந்து விலை சுமார் தான். வியாபாரங்களுக்கு இல்லை சரியா.
வரத்து நிறையவா?
ஆ வரத்து ரொம்ப அதிகம்.
அதிகம்.
ம்
எங்க பார்த்தாலும் கூட்ட மக்கள்னா மக்கள் வெள்ளம்
ஆ மக்கள் அதிகமான கூட்டம். நல்லா புயல் மாதிரி.
சரி, புயல் மாதிரி இருக்கா? சரி வாங்க அப்படியே போ. ஆடு கிடா எல்லாம் பொட்டு கிடாய்கள் பாருங்க. கிடா கிலோ தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. பத்து கிலோ கறி இருந்தா ஒன்பதாயிரம் ரூபா பத்து ரூபாய். சரி, அந்த இதுல போக முடியாதான். வரத்து அதிகம், கிடாய்கள் வரத்து அதிகம். சிறிய சைஸ் கிடாய்கள் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா பதினாலு ரூபா. இதோட விலை ஆ அங்கேயா?
நல்ல வியாபாரம் கடை ஐம்பதாயிரம்.
ஏய் வாங்க, வியாபாரம் இல்லையா சுமாரா? ஹாய் அண்ணா வணக்கம். அப்படியே மூவாது கூட்டம், பயங்கர கூட்டம். சரி வாங்க, உள்ள போக முடியல, நடக்க இடம் இல்லை.
பாப்பா
ஆமா வாங்க, பிடிங்க, நல்லா இருக்கும்.
வாங்க அண்ணாச்சி வாங்க, நல்லா இருக்கீங்களா?
எ எதுல உங்களுக்கு உள்ளது?
இது பூரா நம்மளது.
அப்படியா?
ஆமா, பக்ரீத் வியாபாரத்துக்காக வந்திருக்கோம்.
இந்த ஐட்டமா? ஆ, எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
நம்மளுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி.
பரமக்குடி வியாபாரி.
ஆமா, வியாபாரி.
ஓகே, இதுல எத்தனை எண்ணிக்கை இருக்கு? கொஞ்சம் வாய் பக்கத்துல.
இதுல இதுல வந்து இருபத்தஞ்சு எண்ணிக்கை இருக்கு.
இருபத்தஞ்சு. எத்தனை கொண்டு வந்தீங்க? கொண்டு வந்தது
நம்ம கொண்டுட்டு வந்தது வந்து ஒரு நாற்பது கொண்டுட்டு வந்தோம். ஒரு ப பதினஞ்சு கொடுத்துருக்கு.
பதினஞ்சு. பதினஞ்சு எத்தனை இருக்கு? எப்படி சொல்லுதீங்க விலைலாம்?
விலை வந்து ஒரு குட்டி ஒண்ணு பதிமூணு ரூபா சொல்றோம்.
எத்தனை
அவங்க பதினோரு ரூபா பதினொன்றரைல கேக்குறாங்க.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இத கறி வந்து ஒரு குட்டி ஒண்ணு பதினாறு கிலோ இருக்கு.
இருக்கும்ண்ணா போய் வாய்ப்பு பக்கத்துலங்களா?
பதினாறு கிலோ இருக்கு.
பதினாறு கிலோ இருக்கு. எத்தனை வயசுல எப்படி இருக்கு?
வயசு ஒரு வருஷத்துக்கு குட்டி.
ஒரு வருஷத்துக்கு உள்ள.
ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ள குட்டி.
எப்படி இருக்கு வியாபாரம்? வரத்து எப்படி இருக்கு? வியாபாரம் எப்படி இருக்கு?
வரத்து இந்த வருஷம் இப்போ உள்ள இன்னைக்கு உள்ள பக்ரீத்துக்காக நிறைய அதிகமான வரத்து, வியாபாரம் குவிஞ்சிருச்சு.
அது வந்து வந்து குவிஞ்சிட்டு. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நடத்துக்கு நல்லா இருக்கான்.
வந்து வந்து குவிஞ்சிட்டுண்ணே.
நடத்துக்கு விற்கிது. ஆமா ஆமா.
இன்னும் எவ்வளவு குட்டி வாங்கி போட்டிருக்கீங்க பக்ரீத்தை நம்பி?
பக்ரீத்தை நம்பி ஒரு நூறு கிடாய் வாங்கியிருக்கு.
அப்படியா?
ஆமா,
ஒரு நூத்தம்பது கிராம் வாங்கிட்டு வந்தோம்.
ஆஹ் நூறு கிலோ வித்துடலாமா?
வித்தரலாம் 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 வித்தரலாம்.
வித்துடலாம். ம் வேற எந்த சந்தைக்கெல்லாம் போய் வாய் பக்கத்துல எங்களா?
நாங்க எல்லா சந்தையுமே போவோம். பரமக்குடி, திருமங்கலம், இங்க வீரசலம், எட்டயபுரம்.
பரமக்குடி, திருமங்கலம், வீரசோளம். எது நல்லா இருக்கு இப்ப வியாபாரம்?
இன்னைக்கு உள்ள வியாபாரத்துக்கு பரமக்குடி தான் வியாபாரம் நல்லா இருக்கும்.
அப்படியா? பரமக்குடி வியாபாரம்,
பரமக்குடி தான் வியாபாரம் நல்லா இருக்கும்.
எட்டயபுரம்
எட்டயபுரம் வந்து இங்க வறுத்து ஓவர்.
வரத்து எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்கன்னா வந்து குவிஞ்சிட்டு
ஆமா, நிக்க இடம் இல்ல.
நடக்க முடியல, உள்ள போக முடியாம தான். சரி, ரொம்ப நன்றி அண்ணாஜி, நன்றி, thank you. இது லைவ் அப்படியே பாத்துக்கலாம். இது யாருக்குள்ளது? அப்படியா? ஏதோ குட்டி இருக்கா? குட்டி எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா? அண்ணா இது யாருக்குள்ள அண்ணாஜி? எல்லாம் உள்ளதா? சரி சரி. இதெல்லாம் அப்படியே அண்ணாஜி வேலை வேலை ஜோடி
ஜோடி அது பதினஞ்சாயிரம்.
ஏழாயிரத்தி ஐநூறு ஒரு குட்டியில மயிலம்பாடி.
மயிலம்பட்டி.
ஓகே சரி, ரொம்ப நன்றி. யார குட்டி வாங்கிருக்கீங்களா? சரி, அது அப்படியே போ. பிடி பிடி குட்டி, வளர்ப்பு குட்டிகள், நாலு மாச குட்டிகள். தம்பி எவ்வளோமா வேலை
பதினாலு.
ஜோடி?
அந்த பதினாலு.
பதினாறா? பதினாலு சொல்லுதாங்க, சொல்லுத வேலை. திறமை போல வாங்கிட்டா முடிஞ்சிட்டா? விற்கலையா? சரி, கூட்டம் அதிகம், குட்டிகள் வந்திருக்கு. தேவைப்படுற கடா எது கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வரலையா? சூப்பர் கடா, எவ்வளோன்னு தெரியல. ஆனா எப்படியோ வாங்க, என்ன விலை மட்டும் சொல்லுங்க, கையில பிடிங்க. நீங்க வியாபாரியா விவசாயியா?
ஏன்னா வளர்த்தான் கொண்டு வந்துருக்கண்ணே, விவசாயி தான்.
விவசாயி. எந்த ஊர் அண்ணாச்சி?
நமக்கு துரைசாமி அண்ணாச்சி.
துரைசாமி போற. எத்தனை கடா வளர்த்தீங்க?
அண்ணாச்சி எட்டு கடா வளர்த்தோம்.
ஆ
என்னாச்சி இப்போ அஞ்சு இருக்கு.
எவ்வளவு சொல்லுதீங்க
அண்ணாச்சி முப்பத்தஞ்சு ரூபா சொல்றோம், முப்பது ரூபாய்க்கு மேலே வந்து கொடுப்போம்.
ஒரு கிடார?
ஆமாம், இந்த மூணு இருக்கு பாருங்க சேர்த்து.
அங்கே இருக்கோம்.
அந்த அந்த மூணு இருக்கு.
சார் நல்லா வளர்த்திருக்கீங்க, முத்து மாதிரி வளர்த்திருக்கீங்களா?
ஆமாண்ணாச்சி.
எவ்வளவு பிடிச்சிங்க? பிடிக்கும் போது எவ்வளவு ரேட் அண்ணாச்சி?
ஜோடி பதினாலு ரூபா அண்ணாச்சி.
ஏழு ரூபாய் பிடிச்சிங்க ஒரு கடா.
ஆமாண்ணாச்சி.
இப்ப முப்பது ரூபாய் எதிர்பார்க்கீங்க.
ஆமாம்,
மக்கள் எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
நோக்கம் போல போகுது.
அப்படியா?
ஆமாம்,
வாங்குறவங்க விவசாயிகள் வந்திருக்காங்களா இன்னைக்கு பக்ரீத்து?
விவசாயிகள் வந்திருக்காங்க. ஆமா, ஆட்டுக்கு மெயினா வாங்குதாங்க அண்ணாச்சி. ஒரு கடாய் நாற்பது ரூபாய்க்கு வித்துருக்கேன். இதுல ஒன்றரை மடங்கு இருக்கும்.
அப்படியா?
ஆமா
ஓ, இப்போ ஒரு கடா போச்சு, அது உங்களுக்குள்ள தானே ஒண்ணு
ஆமா, ஒரே ரா கலரா பெரிய கடாய்.
பெருசு, சரியான கடை.
ஆமா,
ஆனா அது இது ஆட்டுக்காகுமோ?
ஆட்டுக்காகும், ஆட்டுக்காகும்.
ஆ வாங்கினவர் அண்ணா அங்கதான் இருக்கலாம். சரி சரி சரி, பக்கத்துல இருக்காரா வாங்கினவர்?
ஆமா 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 ஆமா, ஆட்டுக்காகும்.
இது ஆட்டுக்காகுமா அண்ணாச்சி? ஆட்டுக்காகும். சரி, ஆட்டு கொண்டு போன அந்த கடாவோட ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க?
அண்ணாச்சி குட்டி நல்லா விற்கும் அண்ணாச்சி, நல்லா ரா குட்டி.
இதே மாதிரி
இதே மாதிரி குட்டிகள் நல்லா இறங்கும், நல்லா இருக்கும்.
இறங்கும், இதே கலர் தானே?
ஆமாண்ணாச்சி.
சரி, சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி அண்ணாச்சி.
ஓகே, மொத்தத்துல எப்படி இருக்கு இந்த வியாபாரம்? அவங்க பாப்பாங்கல்ல மக்கள் சொல்லு, மக்கள் சொல்லு.
வியாபாரம் பரவாயில்ல, சும்மா தான் இருக்கு.
வரத்து அதிகம் ஆயிட்டோம்,
கூட்டம் அதிகமா இருக்கு, வியாபாரம் சுமாரா இருக்கு.
சுமார் தான். நீங்க ஒரு விவசாயி தான்.
ஆமாண்ணாச்சி, ஆமாண்ணாச்சி.
ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஆ சரி, அப்படியா? சரி, அப்படியே போ. ஹோய் ஹோய் ஹோய். யாரு?
சும்மா கூட கூட
அண்ணாச்சி ஒரு வார்த்தை சொல்லுங்க. விடுங்க விடுங்க.
அண்ணே வேணாம் வேணாம்ண்ணே.
அண்ணா விலை மட்டும் சொல்லுங்க. அண்ணா விலை மட்டும் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கண்ணே.
எந்த ஊர் அண்ணாச்சி நீங்க?
நாங்க எரிச்சநத்தம் நடைநேரி, விருதுநகர் மாவட்டம்.
எந்த மாவட்டம்? விருதுநகர் மாவட்டம். எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஐம்பது
ஐம்பது. இதெல்லாம் வளர்ப்புக்கு உள்ள குட்டிகள் எல்லாம் எவ்வளவு சொல்லுங்க அண்ணாச்சி?
வளர்ப்பு குட்டியா.
சொல்லுத விலை
இது சோடி பதினாலு ரூபா வருது.
எப்படி? நல்ல வர்க்கங்கள் தானே
நல்ல வர்க்கமான குட்டி தான். ஆமா,
உண்மையிலே? எவ்வளவு கரெக்டா ஜோடி
ஆ பன்னெண்டு ஐநூறு கொடுத்துருக்கு. பதினாலு ரூபா சொல்லி பன்னெண்டு ஐநூறு முடிஞ்சிருக்கு.
முடிச்சிட்டோம். எந்த ஊருக்கு போகுது அப்ப?
இது வந்து இப்ப கம்பம் போகுது, உத்தமபாளையம் போகுது.
கம்பத்துக்கு. உத்தமபாளையம். சூப்பர்.
கம்பம் உத்தமபாளையம் போகுது.
எப்படி முடிஞ்சு? வாகன விலைக்கு ஏதாவது கிடைச்சுதா?
ஏதாவது பரவாயில்ல இந்த வாரம்.
பரவாயில்ல.
ஆ.
எத்தனை மாசம் குட்டிகள்?
இது பூரா ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் குட்டியை.
பால் கொடுக்க வேண்டாம்ல?
பால்லாம் கொடுக்க வேணாம், பூரா இறகடிக்கிற குட்டியை.
எப்படி இருக்கு அண்ணாச்சி எட்டயபுரம் சந்தை?
சந்தை பரவாயில்ல.
விலை எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
சந்தை வியாபாரங்கள் அதிகமா வந்திருக்கு. வியாபாரங்கள் அதிகமா ஏதோ பொதுவா இருக்கு.
வரத்து அதிகமா.
ஆ நான் இந்த வாரேன் மாமா.
உங்க பேர் என்னாச்சி?
என் பேர் மூர்த்தி.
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 சரி சரி சரி. வியாபாரி.
ஆ வியாபாரி.
ஊர் பேரு?
எரிச்சநத்தம் நடைநீர்.
Okay, thank you sir.
ஆ வாங்க.
பொட்டுக்கிடாய்கள்.
ஓ மாப்பிள்ள எடுங்க, அது மயன் எடுங்க.
வாங்க வாங்க. அப்படியா?
எல்லா குட்டியும்
அந்த சைடு வர, அங்க வர
போட்டு
வாங்க, அங்க இந்த சைடு வாங்க.
மாப்பிள்ளை நிக்கிறான், மாப்பிள்ளை மெயினாடு.
அப்படியா?
ஏ தெளிவா பேசுனா அடிச்சு அடிச்சு விடுவேன்.
ஆ
தெளிவா பேசு.
ஆனா லைவ் ஒரு வாரத்தை அப்படியே ஒண்ணு கட்டா பண்ண முடியாது அது மாதிரி.
லைவ் தெளிவா பேசு. சரி
ஆனா எந்த ஊர் வியாபாரி நீங்க?
அண்ணா, புதுக்கோட்டை.
எந்த மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம், தொண்டை புதுக்கோட்டை.
ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க? எல்லா டைம் வெளிநாடுல கொண்டு வருவீங்க?
இல்லைண்ணே, நம்ம நம்ம வாங்கி கொடுத்த ஓட்டி இதை வந்து இங்க விற்க கொண்டு இருக்காங்க.
ஆ,
ஒரு வருஷம் அவரை வளர்த்து கொண்டு இருக்காப்புல விவசாயி.
அவர் வளர்த்து விவசாயி. எவ்வளவுக்கு வாங்கினாரு? வாங்கும் போச்சு இது விலை ஜோடி.
வாங்கல பதிமூணாயிரத்தி ஐநூறு வாங்க ஜோடி ஜோடி நம்ம சொல்லு.
ஓகே, ஒரு குட்டி ஏழு ரூபா ரேஞ்சில் வாங்கிருக்கீங்க.
ஆமா, நம்ம வந்து இருபத்தி பத்து மாசம்.
எத்தனை மாசம் வளர்த்துருக்காங்க? பத்து மாசம். கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்க்கணும். மாசம் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் சேர்க்கணும்.
ஆமா,
பதினேழு ரூபாய் விற்கணும். எவ்வளவு வரைக்கும் சொல்லுதீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லணும்ண்ணே.
ஜோடி ஜோடி இருபத்தஞ்சு, அவ்வளவுதான் சொல்றீங்க.
சொல்றோம்
இப்படி அவர்கிட்ட ஒரு ஆட்டமா. வியாபாரி அப்படி அமைதியா இருக்காரு, ஒரு பெரிய வியாபாரி. சத்தம். தம்பி
பேச மாட்டாப்ல.
விவசாயி தானே நீங்க?
ஆமாண்ணா.
எந்த ஊர் உங்களுக்கு? ஊரு
தொண்டைமான் புதுக்கோட்டை,
தஞ்சாவூர் பக்கமா?
தஞ்சாவூர் பக்கம்.
எத்தனை குட்டி இது?
மொத்தம் பதினேழு குட்டி கொண்டு வந்தோம்.
எப்படி வளர்த்தீங்க? மேய்ச்சல்லையா வீட்டுல போட்டு வளர்த்ததானே?
வீட்டிலே தானே, வீட்டிலே தான் தீவனம் தான் போட்டு வளர்த்துட்டு இருக்கோம்.
செலவு எவ்வளவு ஆச்சிருக்கு ஒரு குட்டிக்கும் குறைஞ்சது?
ஒரு குட்டிக்கு எப்படி பார்த்தாலும் அதெல்லாம் நாங்க பத்து மாதத்துக்கும் நெருக்கி அது ஒரு தொகையே வந்துருச்சு. ஆமா
உங்க ஊர்ல இந்த பொட்டு குட்டிகளை விரும்ப மாட்டேங்காங்களோ?
ஆமா, இங்க அங்க அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லை. இந்த ஆடு மட்டும் செம்பரி மட்டும், இந்த ஆடு மட்டும் தான் இங்க விரும்புவாங்க.
மயிலம்பாடி கேட்காங்க, பொட்டு குட்டி வேண்டாம் உங்களுக்கு.
ஆமா, வேணாங்கிறாங்க. அதனாலதான் இங்க ஏ இல்ல ஏத்துனா மொத்தமா இங்க கொண்டு வந்துட்டோம்.
அப்ப இதே நீங்க வித்துருக்கலாம்ல அங்க?
ஒரே ஆக்கில் இங்க கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு.
சரி, ஒரு ரவுண்டு. ஆ, எவ்வளவு சொன்னீங்க, எவ்வளவு வரை கேக்குறாங்க?
அங்க இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கான், இருபத்தி மூணு வரையும் கேட்டு நின்னுட்டு ஜோடி.
ஆ ஆ கொடுத்துடலாம், நெருங்கிட்டா?
நான் போய் போ கொடுப்போம்.
அப்படியா? எத்தனை கிலோ கறி இருக்கும் ஒண்ணு ஒண்ணுலயும்?
ஒன்னும் பதினாலு பதினஞ்சு கிலோ வரையும் இருக்கும். பதிமூணு ஆமா
பதினஞ்சு கிலோ இருக்கும். அப்போ ஒரு இருபத்தெட்டு சொன்னாதான் இருபத்தஞ்சுக்கு வருவாங்க. நீங்க இருபத்தஞ்சு சொன்னீங்கன்னா இருபத்தி மூணு தான் வருவாங்க.
ஆமா ஆமா, அத அதான் கணக்கு.
அதான் கணக்கு, சந்தை கணக்கு.
ஆமா, அதான் கணக்கு.
ஆமா, பரவாயில்ல, நல்லா வளர்த்திருக்கீங்க. ஆனா விற்கையும் படிக்கணும்.
ஆமா
சரி, ஒண்ணும் ஏதாவது வித்துச்சா?
ஆமா, மூணு இது வித்துருவாங்க.
மூணு தான் வித்துருக்கீங்க, நாலு வித்துருக்கோம்.
ஆமா, நாலு. ஆ, இப்போ ஒண்ணு வித்துருக்கோம், நாலு வித்துருக்கோம்.
நம்பிக்கை இருக்கா? வித்துருண்டு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குண்ணா, வித்துடலாம்.
அப்படியா? சார் சொல்லுங்க.
சொல்றேன்.
தம்பி சொல்லு, எந்த ஊரு, எந்த ஊர் அட்ரஸ் சொல்லுங்க.
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை, தஞ்சாவூர் புதுக்கோட்டை. எத்தனை படிக்கீங்க?
ஏழாவது.
ஏழாவது படிக்கீங்க. ஆ, நாலாம் தேதி ஸ்கூலுக்கு போகணுமே, ரெடி ஆயாச்சா?
போறேன்.
புக்கு நோட்டெல்லாம் வாங்கியாச்சா? எஸ். என்னடே சாப்பிட்டியா?
இல்ல சரி.
சாப்பிடல. சரி, thank you. என்ன கபடி பிள்ளையா இருக்க, வாய் திறக்க மாட்டேங்கா.
அப்படி இல்லை.
சரி, எப்படி எல்லாத்தையும் வேலை இது?
கிடாய் கிடாய் வேணா
கடாய். ஓகே.
பாருங்க, பாரியா கிடாய்.
ஆ, மேல போல எட்டாயிரம் ரெண்டு சந்தா. வேற பண்ணைகள் எல்லா பண்ணையும் போவோம். சரி, இதெல்லாம் ஆந்திரா கர்நாடகா நினைங்க. ஆமா, விருதுநகர் வியாபாரிகள் கிலோ நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க மேலப்பாளையம் சந்தையில. சரி வாங்க, அப்படியே போவோம், உள்ள போவோம். எப்படிமா ரேட்டு? வேண்டாமா? யாரு சப்ஸ்கிரைபர்? அண்ணா வாங்கியிருக்கீங்களா?
இல்ல, பாத்துட்டு இருக்கோம்.
இதை சொல்லுங்க அண்ணாஜி.
முடிச்சு முடிச்சு பேசிக்கிறதுக்காக.
முடிஞ்சுதா?
பேசிக்கிருக்காங்க.
அழகு.
என்ன வரைக்கும் வரல, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆமா, அந்த அந்த குட்டிக்கு வந்தவொடனே பார்த்தேன், ரெண்டு பேருமே பெரிய கடை வச்சிருந்தேன்.
அவர் பெரிய கடை வச்சிருந்தா
நீங்க வருவீங்க எதிர்பார்த்தேன்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
நம்ம மதுரைண்ணே.
மதுரை.
மதுரை வந்து இப்ப ஏத்தி ஒரு பாய் வாங்கிட்டு போயிட்டாங்க.
எங்க ஏத்திட்டு வண்டியில
அவங்க ஒரு அம்மா கேட்டாங்க ஆசைப்பட்டு, வருது வரல கொடுத்துருவோம், அவங்களுக்காக தான் வளர்க்கணும் அப்படின்னு கொடுத்தாச்சு.
இது இது எவ்வளவு சொல்றீங்க?
இது நம்ம வந்து இருபது ரூபா சொல்றோம்னே, இருபது ரூபா சொல்றோம், நெருக்கி வந்தா கொடுத்துருவோம்.
எவ்வளவு எவ்வளவு கேக்குறாங்க அண்ணாச்சி?
என்ன கேட்கிறாப்புல?
அப்படியா?
கேளப்பா.
எந்த ஊர் அண்ணாச்சி?
வடகரை.
வடகரை. வடகரை ஆட்கள்லாம் இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் பிடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க யோசிச்சுட்டு இருக்கியா?
போன வாரம் நல்லா இருந்துச்சு.
ஆமா, இது ரெண்டு இடம் பிடிக்கும்.
அப்படியா? ஆனா அழகுண்ணா நல்லா இருக்கு.
அந்த கடை நீங்க வருவீங்கன்னு நினைச்சேன். சரி, ஆமா, கண்டிப்பா அந்த கடைக்கு வருவீங்கன்னு நினைச்சேன், வரல நீங்க.
அப்படியா? ஒரு கடை வெளியே வச்சு எடுத்தோம், அதுவா இருக்கும்.
அதான் அப்படி நம்ம வெள்ளை கடை, அந்த வெள்ளை கடை நல்லா பெருசா இருக்கும்,
ஆட்டுக்கு ஆட்டுக்கு வாங்கிட்டோம். அது வெள்ளை
கண்ணி
நல்லா செம்பரி
செம்மறியா?
ஆமா, ஜம்பிக்கிறா.
நல்லா சரி கடை இருந்துச்சு. நான் எதிர்பார்த்தே வரல நீங்க.
சரி சரி சரி. எவ்வளவுதான் கொடுத்துருங்க? கட்டிட்டே இருக்காங்களா ஆசைப்பட்டு?
வரட்டும், அதுக்கு ஆயிரம் ரூபாய் வச்சு கொடுத்துருவோம், அவ்வளவுதான். என்ன பண்ண போறோம், அதவே கொடுத்துட்டோம். அம்மா அவ்வளவு பெரிய கடாவே கொடுத்துட்டோம். அதுல நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கணும், அதவே கம்மியா கொடுத்துட்டோம்.
இது ஏமாத்திரம்.
ஆமா, இதுல என்ன பண்ண போறோம்,
சரி, இது வியாபாரியா நீங்கள்ட்ட வளர்த்து?
நம்ம வீட்டுல வளர்க்கறதானே. வீட்டுல வீட்டுல ஒரு மதுரையில நம்ம ஏர்போர்ட்
அப்படியா? மதுரையில எந்த ஊர் உங்களுக்கு? இது லைவ் போயிட்டே இருக்கு.
டிவி போட்டோம் அங்க அவர்கிட்ட கேளுங்க.
ஆ,
உங்க தீவிர சப்ஸ்கிரைபர் அவர்கிட்ட எல்லாம் கேளுங்க.
நம்பர் வேணுமா?
நம்பர்ல எதுக்கு உங்க இதே தான் வருது. இங்க பாருங்க, எடுக்க யூடியூப்ல போய் வருதா இல்லையான்னு மட்டும் பாக்கணும்.
சரி சரி, எடுத்து வந்துருமா?
எடுத்துன்னு வராது, ரைட்டா வரும்.
அப்படியா?
அவங்க எடுங்க, அவங்க எடுங்க. இங்க பாருங்க, இது யாரு?
வடகரை, தென்காசி மாவட்டம் வடகரை.
இது யாரு வந்துகிட்டு இருக்கா?
அவங்க லைவ்ல பாத்துட்டே இருக்கேன். டிவி செல்லுலயும் பாக்கலாம், இதுலயும் பாக்கலாம்.
இங்க பாருங்க, பாருங்க ஐயா, உங்களை
வாசல் நான் பாக்கணும்னு ஆசைப்படுதாங்க, பார்த்தாச்சு.
வருதா? நான் எடுத்தேன்.
சரி சரி. ஆனா எவ்வளவு கொடுக்க ஃபைனலா? பத்தொன்பது.
என்ன அதவே ரொம்ப கம்மி.
அது சொல்ல இருக்கானா? பத்தொன்பது சொல்லுங்க,
பத்தொன்பது கீழே இருக்கானே.
ஆனா ஆயிரம் ரூபாய் முன்ன பின்ன முடியும்.
பதினாறு முடிச்சிருவான்.
முடிங்க.
நான்
சொல்லுங்கண்ணா.
ஆயிரம்
நல்லா இருக்கு, அழகா இருக்கு. யார் பார்த்தாலும் மனசு பிடிக்கும். அண்ணா பிடிச்சாச்சு.
பத்தொன்பது.
சரி, பதினாறாயிரம் பதினேழு பதினெட்டு முடிச்சிடும். வாங்க.
சொல்லுங்க.
ஆ, அண்ணா எத்தனை கொண்டு வந்தீங்க?
நாலு.
நாலு.
ஆமா, இந்த ரெண்டு தான்.
எதுலாம்?
அது ரெண்டு கொடுத்தாச்சு.
ரெண்டு கொடுத்தாச்சா? இது எவ்வளவு சொல்றீங்க?
இது நாற்பத்தி ஒன்பது ரூபா சொல்றோம்.
ரெண்டு சேர்த்து
ரெண்டு சேர்த்து
ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தி நாலு ஐநூறு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி இருபத்தஞ்சு கிலோ இருக்கும், இருபத்தஞ்சு இருபத்தாறு கிலோ இருக்கும்.
இருக்கும்.
ஆமா,
பக்ரீத் வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
பக்ரீத் வியாபாரம் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு.
அடுத்த வாரம் எப்படி இருக்கும்? மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க.
அடுத்த வாரம் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், விலை கூட இருக்கலாம், குறைய இருக்கலாம்.
கணிக்க முடியலையே இப்போ.
ஆமா, இந்த வாரம் தான் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் இந்த வாரம். அடுத்த வாரம் வந்து எல்லாம் இந்த வாரமே ஜாஸ்தி வாங்கிடுவாங்க,
அல்லது இடம் இல்லை, வீட்டுல கெட்டிக்கு இடம் இருக்கா, வசதி இருக்கா? இல்ல நிறைய ஒரு வீட்டுல
வாங்கி கட்டிடுவாங்க. ஒரு வாரம் தானே இருக்கு இன்னும்.
இப்போ கடைசி நேரத்தை ஒண்ணு செய்ய முடியாது சொல்லினா.
ஆமா, கடைசி நேரத்துல விலை கூடும். இப்படின்னா கொஞ்சம் பரவாயில்லாம வாங்கிக்கலாம். இல்லையா அடுத்த வாரம்னா விலை கூடவும் செய்யலாம், குறையும் செய்யலாம்.
கிடா வரத்தை பொறுத்து இருக்கு. இன்னைக்கு நிறைய வந்திருக்கு.
இன்னைக்கு வரத்து குவிச்சுட்டு மேலப்பாளையம் சந்தை இந்த வாரம் எப்படி இருக்கு?
ஆமா, ஏன் வரும்.
செவ்வாய்க்கிழமை வருவீங்களா?
மேலாமலை சந்தை இல்ல இந்த வாரம். ஆமா,
வந்து வரத்தை குவிஞ்சிட்டு அங்கேயும் தான் கொஞ்சம்
வருது. எல்லா சந்தையுமே குட்டி நிறைய வருது. போன வாரமும் நிறைய வந்து இந்த வாரமும் நிறைய வரும்.
நிறைய வரும். இந்த வாரம் தானே மேலப்பாளையம் சந்தைக்கு செவ்வாய்க்கிழமை கடைசினா இல்லையா?
ஆ, கடைசி அடுத்த திங்கக்கிழமை பண்டிகை இல்ல, திங்கக்கிழமை பண்டிகை கடைசி சந்தை.
ஐக்கியத்து வாரம் திங்கக்கிழமை, அதனால மேலப்பாளையம் கடைசி சந்தை. நல்லா வந்து குவியும்.
ஆ, ஆறாம் பண்ணை.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாஜி? ஆறாம் மண்ணை, தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமா, தூத்துக்குடி மாவட்டம்.
எப்படி நாலு தான் கொண்டு நிறைய கொண்டு வருவீங்களா?
கொடுத்தாச்சு, அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சுச்சு.
எல்லாம் முடிஞ்சிட்டு வியாபாரம் செழிப்பு தான்.
ஆமா
சரி, நடக்க வழி இல்லை.
ஆமா,
ஒரு இருநூறு குட்டி வாங்கி போட்டீங்களா? வித்துட்டீங்களா?
ஆ கொடுத்தாச்சு, எல்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு.
எப்படி கொடுத்தீங்க? கிலோ எவ்வளவு வச்சு கொடுத்தீங்க?
கிலோ ஐநூத்தி முப்பது, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஒவ்வொரு ரேட்டை பொறுத்து.
அந்த ரேஞ்சில்
ஆமா, ஐநூத்தி முப்பது வரை வந்துச்சு. வாரம் கூட கூட அப்படியே ரேட்டு கூட்டிட்டு.
உங்க நம்பர் தான் சொல்லுங்க. வேண்டாமா?
ஆ வேணாம், முடிஞ்சுச்சு, வியாபாரம் முடிஞ்சுச்சு.
வியாபாரம் முடிஞ்சிட்டு குட்டி இல்ல.
ஆமா.
சரி, thank you.
ஆ.
வலி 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 வலி. ஓய் மயிலம்பாடி வாங்க உள்ள பாப்போம். இது எல்லாம் விலை முடிஞ்ச குட்டிகள். வியாபாரிகள் சம்சாரிகள் வாங்கி கட்டிட்டாங்க. எல்லாம் விலை முடிஞ்சதுதான். ஹோய் ஹோய் ஹோய். வெள்ளாட்டங்கடாய், செம்பரி ஆட்டங்கடாய் எல்லாம் முடிஞ்சிட்டு வாங்க உள்ள போகணும். சந்தைக்குள்ள கொஞ்சம் ரைட் ஒரு ரவுண்ட் அரை சந்தை தான் பார்த்துருக்கோம். முழு சந்தையை பார்ப்போம் வாங்க. ஹோய் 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 ஹோய். கடா இருபத்தி நாலு ஐநூறு கடா இதுதான் சொன்னாங்க. ம், சூப்பர் சூப்பர் கடாய். சரியான உயரமான கடா. பக்ரீத் கடாய்கள். தம்பி வாங்க. உங்களுக்கு
உங்களுக்கு அண்ணன்.
அண்ணாஜி லைவ் எப்படியா?
லைவா சொல்லுங்கண்ணா.
ஆமா, எந்த ஊர் அண்ணாஜி?
சுரண்டை பக்கம் மருதியாபுரம்.
மரியதாயபுரம் குட்டிகள்
ஆமா,
எத்தனை கொண்டு வந்தீங்க? எப்படி இருக்கு வியாபாரம்?
வியாபாரம் டல்லா இருக்கு.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
இருபது கொண்டு வந்தோம்.
ஆ,
கேட்காங்க, விலையை குறைச்சி கேட்காங்க.
காரணம்
காரணம் வரத்து அதிகங்காங்க.
ஆட்டு ஒரு காரணம்.
அதனால கொஞ்சம் சம்சாரி வரத்து இன்னும் ஒரு சந்தை இருக்கு இருக்கு இருந்தாலும் குறைச்சுதான் கேக்குறாங்க.
எட்டயபுரம் இன்னும் ஒரு சந்தை இருக்கலாம். திங்கட்கிழமை பக்ரீத், சனிக்கிழமை இருக்கலாம்னா எவ்வளவு சொல்லுதீங்க விலை?
ஜோடி ஐம்பத்தேழு ரூபா சொல்லுதான்.
ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டாங்களா?
ஐம்பது ரூபாய்க்கு கேட்க மாட்டேங்காங்க.
அப்படியா? எத்தனை கிலோ கறி இருக்கும் ஒண்ணு ஒண்ணு?
கறி இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேலதான் இருக்கும் எல்லாம்.
கொம்புலாம் சூப்பரா இருக்க. வயசுல எப்படி கிடாய்களுக்கு?
வயசு எல்லாமே ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு கிடா தானே?
எல்லாமே ரெண்டு பல்லு தான்.
பதிமூணு மாசம் பதினஞ்சு மாசம் குட்டிகள் தான்.
ஆமா, கறி டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
சரி, டேஸ்ட் எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரம் பொட்டு குட்டி டேஸ்ட் கம்மியாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா,
எப்படி வரத்த போது நிறைய ஒன்னைக்கு
வரத்து அதிகம் சொல்லுவாங்க. நாங்க அன்னைக்கு தான் வந்தேன். நான் அன்னைக்கு
எட்டாயிரத்துக்கு தான் புதுசு நீங்க.
ஆமா, நீ வரத்து வந்தனால கொஞ்சம் குறைச்சி கேக்குறாங்க.
ஆனா கேக்குறாங்க,
ஆமா, வந்துட்டே இருக்காங்க. ஆனா விலை வித்தியாசம்லாம் போறாங்க.
எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க?
இருபத்தி ரெண்டு அப்படிதான்.
ஒரு குட்டி நாற்பத்தி நாலு,
ஆ ஆ அப்படிதான் கேட்காங்க. இருபத்தஞ்சு வரைக்கும் கேட்காங்க. சில குட்டிகளை பெருசு ஆ பிரிச்சு பிரிச்சு கேட்காங்க.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது ஒண்ணு ஒண்ணு கேட்காங்க. அது நல்ல குட்டி பேரும் மட்டையும் மாட்டிக்கணும்னா.
ஆ ஆ தெளிவு முப்பது ரூபா குட்டி இருபத்தஞ்சு ரூபா கேட்டா கொடுக்க முடியாதுல. முப்பது ரூபா குட்டிலாம் ஒரு நாலு குட்டி கிடக்கு. இந்த அடக்கு அந்த அடக்குல உயிர் அடைக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ வரை கிடக்கு.
ஓ ஓ முப்பது கிலோ கறி இருக்கும்.
ஆ ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ வரையும் கிடக்கு.
ம் ம்
அப்படியுமா குறைச்சி கேட்டா கொடுக்க முடியாதுல.
கண்டிப்பா வளர்த்துருக்கு, செலவு போட்டு வளர்த்துருக்குண்ணா.
வளர்த்துருக்குல. ஆ
சரி, பொட்டு கடைகளை மக்கள் விரும்புறாங்கண்ணா,
விரும்புதாங்க, ஆனா குறைச்சி கேக்குறாங்க.
அதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனை, வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இதை விட்டா நம்ம அடுத்த எந்த சந்தைக்கு வருவீங்க உங்களை பார்க்கணும்னா?
நம்ம
மேலப்பாளையம் வாய்ப்பு இருக்கா?
மேலப்பாளையம் வருவோம், இங்க பள்ளியாசல் போவோம்.
ஓ ஓ சரி சரி.
பள்ளியாசல் வந்து விற்போம்.
எங்க கடையநல்லூரா?
கடையனூரா?
அங்க ஒரு பத்து நாள் சந்தை உண்டு.
ஆமா, அங்க சந்தை உண்டு. அங்க ஆ ஆ உண்டு உண்டு இருக்காங்க.
அதுல உங்களுக்கு ஒரு குரூப் உண்டுல ஃபேன்ஸ்? அங்க ஒரு குரூப் ஃபேன்ஸ் உண்டுல உங்களுக்கு? உங்ககிட்ட வாங்கினவங்க உண்டுல?
ஆ இருப்பாங்க, வருவாங்க, அங்க வருவாங்க, அங்கேயே வாங்குவாங்க.
சரி சரி, வாங்கிடலாம்.
சரி வராங்க.
சரி, ரொம்ப நன்றி.
சரிண்ணா.
உங்க பேரு? ஊரு?
மாரி செல்வம்.
ஊரு அச்சங்குன்றம்.
எனக்கு அச்சங்குன்றம்.
ஓகே.
சரிண்ணா.
மயிலம்பாடி வெளிச்சி குட்டிகள், வெளிச்சி கிட்டா வாங்கிருக்காங்களா? வாங்கிருக்கீங்களா? போய் வாங்க, சொல்லுங்க. இதெல்லாம் உங்களுக்குள்ளதா? வாய் பக்கத்துல வைங்களேன். எவ்வளவு எவ்வளவு சொல்லுதீங்க அண்ணாச்சி இதுல கடை?
ஆறு கடாய் இருபது ரூபா ரேட்டுக்கு வாங்கி இருபது ரூபா வாங்கின ஊரு இருபது ரூபா கேட்கறது பதினஞ்சு பதினாறு
ஆ ஆ ஆ வாங்கினது. ஆ அண்ணாச்சி, இது முப்பது கிலோ கறி இருக்கும் ஒண்ணு ஒண்ணும்.
இருக்கு. அப்படித்தான் கேட்குறாங்க.
ஆ நீ கரெக்டா சொல்லணும், சரியான விலையை சொல்லுங்க.
இப்போ பதினெட்டு ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம்.
பதினெட்டு ரூபாய் கொடுத்துருவீங்களா உண்மையிலே?
கொடுத்தாச்சு.
அப்படியா?
ரெண்டு ரூபா நஷ்டம். இந்த வட்டம் பக்ரீத்து அவ்வளோ ஒரு புள்ள
அப்படியா? என்ன காரணம் வரத்து அதிகங்கள் ஆட்கள்?
எக்க கடாய் ரொம்ப அதிகம்.
எல்லா வியாபாரிகளுக்குமே நட்டம் தான்.
கூட ஒரு வாரம் தாக்கு பிடிச்சா கூடுதல் விலைக்கு போகாதா?
கூடுதலான பண்டிகை முடிஞ்சு வச்சுட்டு அப்புறம் யார் வாங்குவா?
இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல,
இருக்கிறத கொண்டு காப்பாத்தணும்ல.
அது வேற இருக்குண்ணா. கொம்பு கொம்பு உடைச்சிடக்கூடாது.
ஆமா, இருபது ரூபாய்க்கு வாங்கி பதினெட்டு ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம்.
ஆ
கிடாய் ஒண்ணுக்கு ஒண்ணு மல்லு கட்டுது. வீட்டுக்கு கொண்டு போனா கொம்பு ஒடிச்சு போவோம்.
ஆனா இருபத்தஞ்சு கிலோ கறி இருக்கும். நல்ல குட்டிகள்.
இருக்கு அப்படி குறைச்சி கேக்குறாங்க.
மயிலம்பாடி.
ஆமா, கூடத்தை பார்த்து நாங்க இங்க வாடா சொல்றா
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? எந்த ஊர்?
பேசுன நீ.
எந்த ஊரு?
என் சொல்றா.
அயன் கரிசல் குளம்,
ஓகே, எந்த மாவட்டம்?
தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம். இவங்களுக்கு தானா?
ஆமா, ஒரு கடாயை கூட நடந்து குடுத்திருக்காரு.
முடிஞ்சிட்டா முடியலையா? உண்மையிலேயா?
ஆமா, இருபது ரூபாய்க்கு வாங்கி பதினெட்டு ரூபாய்க்கு குடுத்திருக்காரு.
ஆமா அண்ணாச்சி, ரெண்டு ரூபா நட்டம் தான். ஒரு ஒரு குட்டிக்கு ரெண்டு ரூபா நட்டம்
ஆறு கடாய்க்கு பன்னெண்டாயிரம்.
இது இருபத்தஞ்சு ரூபா காணுமா? ஒண்ணு ஒண்ணு இருபத்தஞ்சு ரூபா காணுமா மதிப்பு? இருபத்தஞ்சு கிலோ கறி இருக்காதா?
இருக்கு அண்ணாச்சி,
நானே
ஆ
இருக்கு.
கிடாய் ரொம்ப வந்துருச்சுல்ல.
ஏன் ஒரு வாரம் தாக்கு பிடிக்க முடியாதா உங்களால?
ஏய் வண்டி
குடிக்க முடியாது அண்ணாச்சி.
ஏன்?
நேரம் இல்ல,
கரைஞர் கரைஞர் அண்ணாச்சி.
ஆ
வீட்டுல ஓட்ட கரைஞர் அண்ணாச்சி.
அப்படியா?
ஆமா அண்ணாச்சி.
யாருக்கு ரூபாய் கொடு, நான் கிளம்புறோம்.
வியாபாரி தானே நீங்க, விவசாயியா?
ஆமா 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 அண்ணாச்சி.
இந்த பக்ரீத் மட்டும் வாங்கி வைப்பீங்களா?
ஆ ஆமா அண்ணாச்சி.
சரி சரி சரி.
சரி, சந்தோஷம்.
ஆனா அத ஆறு கிடாயும் உங்களுக்கு கட்டி அடைச்சு கிடக்குன்னா நல்ல
சரி சரி சரி.
ஆ ஆமா, பரவ பரவாயில்ல.
பருவட்டு கிடாய்கள். எந்த ஊர் எந்த ஊருக்கு போகுது?
இது மேலப்பாளையம் போகுது.
சரி, ஓகே.
வியாபாரியான இந்த வாரம் ரொம்ப
ம்
கிடைச்ச வியாபாரிகளா லாபமா?
நஷ்டம் தான். வாங்கிட்டு போனவங்களுக்கு ரொம்ப லாபம்,
அப்படியா? மேல இந்த இந்த வாரம் எட்டாயிரம் எட்டாயிரம் சந்தைக்கு வந்தவங்களுக்கு லாபம்.
விற்க கொண்டு வந்தவங்களுக்கு நட்டம் தான். ஆமா, வாங்கிட்டு போனவங்களுக்கு லாபம்.
சரி, இன்னும் வரும் சந்தை எப்படி இருக்கும்? ஒரு பத்து நாள் எப்படி இருக்கும் சொல்லுங்க. மேலப்பாளையம் எப்படி இருக்கும்? அடுத்த எட்டாயிரம் எப்படி இருக்கும்?
எல்லாம் எல்லாம் கணிப்பு இந்த கொஞ்சம் டல்லா தான் இருக்கும்.
உங்க கணிப்பு? இப்போ வரத்து அதிகம் கிடக்குது,
ஆமா, எக்கு தப்பா பண்ணை நிறைய உற்பத்தி ஆயிடுச்சு,
அடுத்த வாரத்துல இருந்து டம்மியா தான் அண்ணாச்சி.
டம்மியா இருக்கும். அதான் கொஞ்சம் அவசரப்பட்டு ரெண்டு ரூபா பணம் கொடுத்துட்டீங்க.
ரொம்ப உற்பத்தி ஆகி போச்சு.
அப்படியா?
நினைச்ச ரேட்டுக்கு விற்க முடியாது.
வெள்ளத்துல நிறைய போயிட்டு இருந்தாங்க, நீங்க உற்பத்தின்னு சொல்லி.
இல்ல இல்ல பழைய உற்பத்தி ஆயிடுச்சு.
அப்படியா? கடைகள் கிடக்கு, வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
இவன் தான் இவர் மட்டும் நூத்தம்பது ரூபாய் வச்சிருக்காரு, விற்காம வச்சிருக்காரு.
அப்படியா?
வளர்ச்சி கேட்கிறேன், வளர்த்து வீட்டுல
வீட்டில் விற்காம
ஏன்?
குறைச்சி கேட்கிறாய,
எல்லாம் குறைச்சி கேட்குறாங்க, அதனால
ஆஹ் இந்த வாரத்துல வித்துருங்க, அடிச்சு காலி பண்ணிருங்க.
வளர்த்தது லாபம்.
சரி, ஓகே. எந்த ஊர்? ஊர் பேர் சொல்லுங்க.
அயன் கரிசல் குளம் அண்ணாச்சி, வெம்பூர் பக்கத்துல அண்ணாச்சி.
எங்க இருக்குது? எந்த ஊர் பக்கம்? வெம்பூர் பக்கம். எல்லாம் புட்டு கிடாய்களா?
ஆ ஆமா அண்ணாச்சி.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி. ஓகே, வாங்க, அப்படியே போவோம். வழி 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 வழி. உள்ள வண்டி உள்ள உள்ள அங்க விட்டாங்க, வழி இல்லை. கூட்டம் பயங்கரம். வாங்க வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அளவு வரும். வந்துடும் வந்துடும் வந்துடும். ஓகே, அப்பா இடமே இல்லை. சூப்பர் கிடாய்கள். அண்ணா எவ்வளவு சொல்றீங்க கிடா?
நாற்பது ரூபா.
ஜோடி நாற்பது.
நாற்பது.
எவ்வளவு கேட்காங்க?
அவங்க முப்பத்தஞ்சு கேட்காங்க.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
நான் விவசாயி தான். விவசாயி தான்.
சொந்த கிடா.
சொந்த கடை தான்.
நீங்க கைவேலை போட்டு வளர்த்த கிடா.
கை வச்சு.
வாங்கும் போதுல எவ்வளவு வேலை இருக்கு?
இது நான் சின்ன வீட்டுல இருந்து வளர்த்தது, வீட்டில் வச்சு.
ஆஹ் எத்தனை அது அப்படியே போ. கலர்கள் நல்ல காப்புன்னு இருக்கு. பிடிங்க, நீங்க பேசுங்க, அவனை பிடிக்க மோத்த அவன் மோத்த பேசுங்க. பேசணுங்களா? பேசுவியா? போயிட்டு வச்சுக்கடா. தம்பி எந்த ஊருவா?
வீரா வெட்டினா
ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க?
முப்பத்தேழு கொண்டு வந்தோண்ணா.
வித்துட்டா?
ஆமாண்ணா.
எவ்வளவு சொல்றீங்க இது?
இதான் முப்பதாயிரம்.
முப்பதாயிரமா? ஆஹ் முப்பதாயிரத்துக்கு காணுமா?
காணும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் ஏன் தெரியுமா?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருக்கும் இருபத்தஞ்சு கிலோ கறி விட முப்பதாயிரமா? என்னைக்கு ஸ்கூல் ஆரம்பிக்க அது சொல்லுங்க.
பத்தாம் தேதி.
பத்தாம் தேதி திங்கக்கிழமை. எத்தனை படிக்கீங்க?
ஆறு முடிச்சு ஏழு வரணும்.
ஆறு முடிச்சு ஏழு போறீங்க. அப்பவுமே வியாபாரத்தை பார்த்தாச்சு. எந்த ஸ்கூல்? ஸ்கூல் பேரு?
ஸ்கூல் கூட
வாத்தியார் பாப்பாரா?
அரசு பள்ளியில.
லீவ் தானே என்னமா? அப்படி ஸ்கூல் டைம்ல வரக்கூடாது. ம் எப்படி ஆட்டுக்குட்டியில இன்ட்ரெஸ்டா?
ஆமா.
பயங்கர இன்ட்ரெஸ்ட். சரி, thank you. Live அப்படியே பாத்துக்கலாம்.
ஆட்டோ கேட்கல.
ரெண்டு குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள், நல்ல வளர்ப்பு குட்டி. ஒரு குட்டி ஆறு ரூபா ரேஞ்ச் சொல்றது. தேவை பொடி இடி எல்லாம் அடங்கி ஜோடி பத்து ரூபா ஒன்பது ரூபா அந்த ரேஞ்சு கொடுத்துருவார்கள். டாய் பத்திரி பக் பக்ரீத் கடைகள் ஏகப்பட்டது. இதெல்லாம் பொடிசு, வளர்ப்புக்கு ஏற்ற பொடிசு. எட்டு மாசம் பத்து மாசம் குட்டி. பக்ரீத் கடாய்கள் வரத்து அதிகம் வந்து குவிந்து விட்டது. சரி, ஓகே, thank you. நன்றி நன்றி நன்றி.